ஊடகவியலாளர்களும் அரசியல் நெறியாள்மை செய்கின்ற ஆளுமைகளும் பத்திரிகைகளும் ஊடகங்களும் தலைவர் வைகோ செய்தது தவறு, தன் மகனுக்காக இப்படிப்பட்ட ஒரு அபாண்ட பழியை 32 ஆண்டு காலம் உழைத்த தன் தொண்டனுக்கு, தன்னுடைய சேனாதிபதிக்கு இப்படிப்பட்ட ஒரு துரோக, ஒரு இழி சொல்லை தந்துவிட்டார் என்று கருதி சொல்லியிருக்கிறார்கள். எனவே வழக்கமாக ஒரு தலைவன் கட்சி என்று வருகின்ற போது ஒரு தொண்டனின் பக்கம் நிற்காத பொது சமூகம் முதன் முதலையாக ஒரு தொண்டனின் நியாயத்தை எடுத்து சொல்லியிருப்பது ஒரு மனதிற்கு, காயப்பட்ட மனதுக்கு மருந்தாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் வைகோ தலைமையில் நாங்கள் களமாடிய அந்த பயணங்களை தமிழ்நாட்டுடைய ஜீவா உரிமைகள், நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழுடைய நிலைப்பாடுகளில் நாங்கள் தொடர்ந்து ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அந்த ஜனநாயக கடமையை தொடர்ந்து செய்ய சித்தமாக இருக்கிறோம். எனவே தாய் தமிழ்நாட்டின் உறவுகள், தமிழ் கூறும் நல்லுலகம் எங்களுடைய அறப்போராட்டத்திற்கு நல்லாதரவு தர வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் மூலமாக வேண்டுகோளாக நாங்கள் வைக்கின்றோம்.
சார், இன்னமும் தலைவர்னு ஐடென்டிஃபை பண்றீங்க. மதிமுக மல்லை சத்யாவுடைய அடுத்த பயணம் என்ன? தொடர்ச்சியான சந்திப்புகள் நிறைய இருக்கு. என்ன பிளான் இருக்கு?
32 ஆண்டு கால என்னுடைய அறம் சார்ந்த அரசியலில் ஒரு நெடிய பயணத்தை தலைவர் வைகோ அவர்கள் எனக்கு தந்திருக்கிறார். என்னுடைய அரசியல் முகவரி தலைவர் வைகோ அவர்கள் தான். நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியார் சொன்னதை போன்று நான் அண்ணா அளவுக்கு உயரமான உயர்ந்த மனிதன் அல்ல. இருந்தாலும் நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவராக தலைவர் வைகோ அவர்களை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அவரை அதற்கு மேல் இன்னும் நான் நெஞ்சில் வைத்து பூஜித்துக் கொண்டவனாகத்தான் இருப்பேன். எனவே மறுமலர்ச்சி திமுகவுடைய பயணம் பொறுத்தவரையிலும் நான் இன்றைக்கும் துணை பொதுச்செயலாளர் தான் நீடித்துக் கொண்டிருக்கின்றேன். அவர்களும் என்னை நீக்கவில்லை, நானும் இன்னும் விலகவில்லை. எனவே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னுடைய பயணங்கள் இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
சார், அந்த தலைமை அலுவலகத்துல இணைப்பு சேர்த்து வைக்கும் போது கூட இரு இதயங்கள் இணைந்துச்சு, கைகள் இணைய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு துரை வைகோ. இன்னுமே ஏன் அந்த ஒரு கருத்து வேறுபாடு உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள?
இல்லை, இதயமும் இணையவில்லை, கையும் இணையவில்லை. அவர் கை கொடுத்ததே ஒரு அநாகரிகமாக தான் கை கொடுத்தார். உள்ளே கொடுத்தது என்பது வேறு, ஊடகத்தின் முன்பாக கொடுக்கின்ற போது கையில் இப்படி செல்போன் கொடுத்துட்டு இந்த புறங்கை தான் எனக்கு கொடுத்தார். இந்த கை இப்படி கொடுக்கல, புறங்கை தான் கொடுத்தார். ஆக ஒரு நாகரிகமற்ற, ஒரு பண்பாடு இல்லாத ஒருவருடன் இணைந்து பணியாற்ற முடியவில்லை. எனவேதான் அவர் வந்தவுடனேயே எல்லோரும் விலகி சென்றார்கள். இருந்தாலும் தலைவர் வைகோ அவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருந்த காரணத்தினால் அவருடன் பயணிக்க வேண்டும், அவர் மனம் கலங்கக்கூடாது என்ற அந்த புரிந்துணர்வோடு தான் நான் இருந்தேன். ஆனால் தொடர்ந்து என்னை வெளியேற்றுவதிலேயே துரை குறியாக இருந்தார். 4 ஆண்டுகள் எனக்கு எதிராக அவர் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தோல்வியை தேடினார். இறுதியாக என் தலைவரை கொண்டு வந்து நிறுத்தியதன் காரணமாக என்னால் அதற்கு மேல் அவரிடம் எதிர்த்து யுத்தம் செய்ய முடியாமல் நான் வெளியே வீசப்பட்டிருக்கின்றேன். ஒரு தந்தையாக தலைவர் வைகோ வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் தமிழ் கூறும் நல்லவர்களின் ஒரு அரசியல் தலைவராக தலைவர் வைகோ மறுமலர்ச்சி திமுகவில் தோற்றிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய பதிவாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
இல்ல, அன்னைக்கே ஊடகத்துக்கு முன்னாடி அவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரிஞ்சு கூட நீங்க அப்பவே வெளியே வந்திருக்கலாம்.
இல்ல, அதே அந்த காலத்தில் கூட நான் வீட்டுக்கு செல்வதற்கு முன்பாக நான் மன்னிப்பு கேட்டதாகவும் வருத்தம் தெரிவித்ததாகவும் என் பேரில் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது. இது என்னை மேலும் காயப்படுத்தியதாகத்தான் இருக்கிறது. அதற்கு பின்பாக அவருடைய ஆதரவாளர்கள் பேசுகிறார்கள். மறுமலர்ச்சி திமுகவின் உள்கட்சி ஜனநாயகத்தில் தலைவர் வைகோ பேசிய பின்னால் நான் ஒவ்வொருடைய காலிலும் விழுந்தேன் என்று அந்த கட்சியின் சார்பில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் எங்களுக்கு மிகுந்த காயமாக இருக்கு. ஒரு சுயமரியாதை இயக்கம், தலைவர் வைகோ இயக்கம் கட்டமைக்கின்ற போது காலில் விழுகின்ற கலாச்சாரம், கட் அவுட் கலாச்சாரம் கூடாது என்றுதான் துவக்கப்பட்டது. ஆனால் நான் காலில் விழுந்தேன் என்று சொல்லுகின்ற நிலைமைக்கு அந்த கட்சி உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பொய்யை மறைப்பதற்கு 100 பொய்களை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். எனவேதான் இந்த நிலைமை. இதற்கு நான் காரணம் அல்ல, தலைவர் வைகோ அவர்களும் அவருடைய மகன் துரையும் தான் இதற்கு காரணம்.
மதிமுக பொதுச்செயலாளர் வைகோவுக்கு பக்கபலமா இருந்தீங்க, இப்ப போராட்டம் வரைக்கும் வந்துட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களை மதிமுகல வந்து இந்த சமரசலாம் பேச்சுவார்த்தையோட உங்களை வந்து இணைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தலைவர் 10ஆம் தேதி சென்னை விமான நிலையத்தில் பத்திரிகையாளரை சந்திக்கின்ற போது சொன்னார், அனைத்தையும் சொல்லிவிட்டு சொன்னார், கடந்த முறை மோர் சமரசத்திற்கு வாய்ப்புண்டா என்ற போது இல்லை என்று கதவு சாத்தப்பட்டதாகத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். எனவே அவர்கள் சமரசத்திற்கு வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே நாங்கள் இதுவரையிலும் ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். அந்த ஜனநாயக கடமை தொடர்ந்து செய்வதற்கு நாங்கள் எங்களை சித்தமாக்கிக் கொண்டுதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்கின்றார்கள். இது எனக்காக வந்த கூட்டம் அல்ல, மாறாக தலைவர் வைகோ அவர்களை நடவடிக்கை பிடிக்காமல், துரையினுடைய நடவடிக்கை பிடிக்காமல் தான் இப்பொழுது இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை மறுமலர்ச்சி திமுக புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டு மக்கள் இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த நிலைமைக்கு மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் ஆயிரக்கணக்கான தோழர்கள் இங்கே குவியிருக்கிறார்கள்.
சமரசத்தை
பிற கட்சிகள் யாராவது அழைப்பு விடுத்திருக்காங்களா சார் மல்லை சத்யாவுக்கு?
மல்லை சத்யாவுடைய தேவைகள் பிற கட்சிகள் என்று சொல்வதனை காட்டிலும் நாங்கள் எங்களுடைய பயணத்தை, திராவிட இயக்கத்தின் பயணங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற உரிமையில் தான் மறுமலர்ச்சி திமுக நாங்கள் நீடிக்க வேண்டும் என்று விரும்பினோம். மதவாத சக்திகளால் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய ஆட்சி சிறந்த ஆட்சியாக இருக்கிறது. அந்த ஆட்சிக்கு அரண்மைக்க வேண்டிய மறுமலர்ச்சி திமுக அதிலிருந்து சற்று விலகியது. நேற்றைய தினம் தலைவர் வைகோ அவர்கள் அறிவாலயம் சென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து எக்காரணத்துக் கொண்டும் பாஜகவின் கூட்டணி இல்லை என்று சொன்னதை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். ஒன்றே ஒன்றுதான், 2001ஆம் ஆண்டு 22 தொகுதியில் கையெழுத்து போட்டுவிட்டு வந்ததற்கு பின்னால் ஓரிரவில் நடைபெற்ற மாற்றத்தின் பெயர்தான் அரசியல் என்பதை போன்று என்ன நடந்தது என்று தெரியாது, கூட்டணியில் இல்லை என்று விலகி வந்தார்கள். 2006ஆம் ஆண்டு காலையில் நான் சொன்னேன், திராவிட முன்னேற்றத்திலிருந்து விலகக்கூடாது, நான் போட்டிருக்கின்ற கருப்பு சட்டையை கழட்ட மாட்டேன், 19 மாதம் 1.75 வருடம் 570 நாட்கள் உங்களை சிறையில் அடைத்து வைத்த அதிமுக அம்மையார் ஜெயலலிதாவுடன் நீங்கள் கூட்டணி போகக்கூடாது என்று நான் உறுதியாக இருந்தேன்.
இருந்தாலும் காலையில் சரி மாலையில் மாநாட்டில் திராவிட முன்னேற்ற மாநாடு திருச்சியில் நடைபெறும் மாநாட்டில் பங்கேற்க வேண்டிய தலைவர் காலை 10 மணிக்கெல்லாம் போயஸ் கார்டன் சென்றது என்பது வரலாறு. எனவே நான் அன்றைக்கு சொன்னது ஏற்றிருந்தால் இயக்கம் இப்படிப்பட்ட களங்கத்திற்கு தலைவர் ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் போவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு தலைவர் சொல்றார், அதிமுக கூட்டணி வைத்தது தவறு என்று அவர் உணர்ந்திருக்கிறார். அதே போன்றுதான் 2016ஆம் ஆண்டு மக்கள் நல கூட்டணி நமக்கு தேவையில்லை, இது சரியான பாதை இல்லை என்று நான் சொன்னேன். இருந்தாலும் அதற்கு மீறி அவர் முடிவெடுத்தார். மீண்டும் ஒரு மிகப்பெரிய படிப்பினை சந்தித்திருக்கிறார்கள். இப்பொழுதும் உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு தான் இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இது தலைவர் வைகோ அவர்களை எதிர்த்தல்ல, நாட்டு மக்களிடம் நீதி கேட்பதற்காக. எனவே உட்கட்சி ஜனநாயகத்தை தலைவர் வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திமுக பாதுகாக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளை நீக்குவதற்கு குறைந்தபட்சம் மரண தண்டனை கைதிகளுக்கு கூட கடைசி ஆசை என்னவென்று கேட்பார்கள். ஆனால் மறுமலர்ச்சி திமுகவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் இருக்கிறார், இவரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரே ஒன்றுதான், இவர் ஏற்றிய கொடியை துரை அகற்ற வேணும்னு சொல்றார். முடியாதுன்னு சொன்னதுக்கு பின்னால் வேறொரு ஆளை வச்சு புல்டோசர் வச்சு இடிக்கின்ற மறுமலர்ச்சி திமுகவுடைய கொடியை இடித்த சிறப்புக்குரியவர் தான் முதன்மை செயலாளர் துரை அவர்கள். எனவே இந்த உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு தான் நாங்கள் இன்றைக்கு சிவானந்த சாலையில் இந்த உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.
சரி, இப்ப.